உங்களுக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ் குழலிய பத்தி தெரியுமா? அவங்கள பத்தி தான் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்படின்ற சீரீஸ் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். குழலி அக்கா கதாபாத்திரம் நல்லாவே இருக்கு. அவங்க ஜாலியா தான் எல்லாம் பண்ணுவாங்க. அவங்க இது மட்டும் இல்லாம நிறைய சீரியல்ல நடிச்சிருக்காங்க. அதையும் தாண்டி இளையராஜா அவர்களுடைய அவங்க குடும்பத்தின் அத்தை பொண்ணுன்னு சொல்லலாம். அவங்களோட பசங்க எல்லாருமே இவங்களுக்கு மாமா முறை வரும். சொந்தக்காரங்கன்றதை விட இவங்க நல்லாவே பாட்டு பாடக்கூடிய நபர். இவங்களோட பர்சனல் லைஃப்ல பாத்தீங்கன்னா ஒரு டிவோர்ஸ் ஆயிட்டு தனிமையில இருந்தாங்க. அவங்க வயித்துல 2 குழந்தைங்க இருந்து இறந்து பிறந்ததா சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. தனிமை தான் போதும், கல்யாணமே வேணான்னு இருந்த சமயத்துல ரீசெண்டா இவங்க அதுக்கப்புறம் மாதவன் ஒரு குட்டி பெண் குழந்தை எல்லாரும் சேர்ந்து மொத்தமா அழகான ஒரு போட்டோ வைரல் ஆயிட்டு இருக்கு. என்ன ஏதுன்னு யாருக்குமே புரியவே இல்லை. என்னடா அது உங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்களான்னு கேட்டா அதை பத்தின டீட்டெயில்ஸும் எதுவுமே வரல. ஏற்கனவே ஹாசினி பிரெக்னெண்டா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொஞ்ச நாள்ல நார்மல் ஆயிட்டாங்கன்னா அது எல்லாமே கற்பனை தான். இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆக்சுவலா நடந்தது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல நடிக்கும் பொழுதே இவங்களும் ஆதவன் அவர்களும் ஒன்னா காதலிச்சிருக்காங்க. அதே மாதிரி எப்படி மீட் பண்ணாங்க, என்ன ஆனாங்கன்னுலாம் தெரியல. ஆதவன் அவர்களுமே இப்ப டிவோர்ஸ் பீரியட்ல இருந்துட்டு இருக்காரு. 2 பேரும் லிவ்இன்ல இருக்காங்களாமா. ஹாசினி அவர்கள் வந்துட்டு ஆதவனுடைய வாழ்க்கையில வந்தது ஒரு பெரிய மருந்தா இருக்குன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆதவன் வந்து எப்படிப்பட்டவர்னா விஜயை பத்தி கான்ட்ரவர்சியா பேசியிருக்காரு, கேபிஒய் பாலாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. இதை பத்தி கேட்கும்போது நீங்க எப்படி தளபதியை பத்தி சொல்லலாம் அப்படின்னும் போது, ஒருத்தரை நம்ம விலக்கி வைக்கணும்னா அவர் கூட நம்ம படம் அடுத்ததா நடிக்கணும், அப்படி இல்லைன்னா வந்துட்டு அவங்களால நமக்கு ஏதாவது லாபம் இருக்கணும், அதனாலதான் வந்துட்டு அவங்க கூட நம்ம நல்லா பேசுவோம். எனக்கு இனிமே எதுவும் இல்லை, அவர் ஜனநாயகம் படத்துக்கு அப்புறமா லாஸ்ட் படம்னு சொன்னாலுமே கண்டிப்பா அவர் படத்துல நடிக்க தான் போறாருன்ற மாதிரிலாம் பேசியிருப்பாரு. இந்த மாதிரி நிறைய கான்ட்ரவர்சிஸ் இவரை சுத்தி இருந்தாலுமே இவர் ஜாலியான பர்சன் தான். மிமிக்ரி ஆர்டிஸ்ட், சிங்கரு, பெர்ஃபார்மரு, அது இது விஜேன்னு இவருக்குன்னு நிறைய அடைமொழிகள் இருக்கு. இத்தனையும் பண்ணிட்டு சும்மா இருக்காருன்னு கேட்டா கிடையாது. இவரு நிறையவே ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பெருசா யாரையும் சார்ந்து இல்லைன்றனால அவ்வளோ போல்டா இருக்காரு. ரீசெண்டா அந்த புகைப்படம் வைரல் ஆனதுக்கு அப்புறமா தான் தெரிய வருது 2 பேரும் லிவ்இன்ல இருக்காங்களாம். நம்ம தகுந்த வட்டகங்கள்ல எல்லாத்துலயும் இப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா ஆதவன் அவர்கள் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு டிவோர்ஸ் ப்ராசஸ்ல இருக்கு. ஸோ அது வரைக்கும் அவர் வாழ்க்கையில ஒருத்தர் இருக்கணும்ன்றதுக்காக ஹாசினி அவர்கள் மேல அவருக்கு காதல் வந்திருக்கு. அந்த காதல் அழகா போயிட்டு இருக்கு. ஹாசினி அவர்கள் ஏங்கின அன்பு இப்ப அவர்னால கிடைச்சிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அவங்க ஃபேமிலியா ஆதவனுடைய குழந்தை எல்லாரும் சேர்ந்துதான் அதுல இருக்காங்க. உங்க கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.